Welcome to Kumari's Tution. இன்னைக்கு டியூஷனில் என்ன பார்க்க போகிறோன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் நடந்த என்எம்எம்எஸ் கொஸ்டினில் மேக்ஸில் பார்த்தீங்கன்னா பின்வருவனவற்றில் விடுபட்ட எண்ணை கண்டறிவோம் அப்படின்னு நமக்கு ஒரு மூணு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதே நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பத்து கொஸ்டின் வந்து இந்த மாடலில் கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த மூணு கொஸ்டின் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெளியில் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, உள்ளே ஒரு சர்க்கிள் கொடுத்து அதில் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த இடத்துல என்ன நம்பர் வரும்னு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்து நாலு இந்த போர்ஷன் எடுத்துக்கணும், சரியா? இந்த மூணு நம்பருக்கும் என்ன ஒற்றுமை இருக்குது, இந்த ரெண்டு நம்பருக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இந்த போர்ஷன் எடுத்துக்கோங்க, ஐந்து நாலு. அப்போ ஐந்துலேருந்து நாலை கழிச்சா நமக்கு ஒன்று வருது, சரியா? அப்போ அந்த ஒன்றை போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அடுத்து பதினொன்னுலேருந்து எட்டு, பதினொன்னுலேருந்து எட்டை கழிச்சா நமக்கு என்ன வரும்? மூணு. ஆனால் இங்கே இருபத்தேழுன்னு போட்டிருக்காங்க. இருபத்தேழு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு மூணோட கியூப், அப்படி தானே? இப்போ மூணோட கியூப் நமக்கு என்னது? இருபத்தி ஏழு. நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், ஒரு பத்து வரைக்காவது நமக்கு என்ன பண்ணணும்? கியூப் நம்பர் தெரியணும். இருபது வரைக்கும் நமக்கு ஸ்கொயர் வேல்யூ தெரியணும். அப்போ தான் நம்ம ஈஸியாக வேகமாக அந்த கணக்குகள் செய்ய முடியும். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஐந்துலேருந்து நாலை கழிச்சு அதை கியூப் பண்ணியிருக்காங்க. ஒன்னோட கியூப் என்ன தான் வரும்? ஒன்று தான் வரும், சரியா? இப்போ பதினொன்னுலேருந்து எட்டை கழிச்சா நமக்கு என்னது? மூணு. அதை கியூப் பண்ணால் இருபத்தி ஏழு. அடுத்து பாருங்க ஏழு, ஏழுலேருந்து மூணை கழிச்சிருக்காங்க. மூணை கழிச்சா என்ன வரும்? நாலு வரும். நாலோட கியூப் நமக்கு என்னது? அறுபத்தி நாலு. அது இந்த பாக்ஸில் எழுதியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி எட்டுலேருந்து ரெண்டை கழிங்க. எட்டுலேருந்து ரெண்டை கழிச்சா நமக்கு என்ன வரும்? ஆறு வரும். ஆறோட கியூப் நமக்கு என்னது? இரநூத்தி பதினாறு, சரியா? இது நமக்கு ஈஸியாக தெரிஞ்சால் இல்லாட்டி ஆறு ஆறு ஸ்கொயர் பெருக்கணும், திரும்ப ஒரு ஆறை பெருக்கிட்டு இருக்கணும். நமக்கு வந்து கியூப் நம்பர் தெரிஞ்சதுன்னா டக்குன்னு நம்ம என்ன பண்ணிடலாம், ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். ஆறோட கியூப் இரநூத்தி பதினாறு. அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டூவில் இருக்கிற இரநூத்தி பதினாறு தான் அது கரெக்ட் ஆன்சர். அடுத்த கணக்கு பாருங்க. இந்த மாதிரி மூணு படம் கொடுத்துட்டு இதில் வந்து இந்த இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன, இந்த நம் இந்த படத்தில் இந்த நம்பருக்கு என்ன தொடர்பு இருக்கோ, இதுக்கு என்ன தொடர்பு இருக்கோ அதே தொடர்பு தான் இதுக்கு இருக்கும். அப்போ இதுக்கு என்ன தொடர்புன்னு கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஏழு எட்டு ஒன்பது கொடுத்துருக்காங்க. இந்த மூணையும் நம்ம என்ன பண்ணுவோம்? கூட்டுவோம். எட்டையும் ஏழையும் கூட்டினா நமக்கு என்ன வரும்? பதினைந்து வரும். பதினைந்து ஒன்பது நமக்கு இருபத்தி நாலு வரும், சரியா? இருபத்தி நாலை என்ன பண்ணுனா எட்டு வரும். மூணால் வகுத்தோம்னா நமக்கு என்ன வரும்? எயிட்டுன்னு வரும், சரியா? அடுத்து அதே மாதிரி இதை பண்ணி பார்க்கலாம். இப்போ பதினைந்து எட்டையும் கூட்டினா நமக்கு என்ன வரும்? இருபத்தி மூணு வரும். இருபத்தி மூணோட ஏழை கூட்டினா நமக்கு என்ன வரும்? முப்பது வரும், சரியா? அப்போ இந்த முப்பதை மூணால் வகுங்க. மூணால் வகுத்தா நமக்கு என்ன வரும்? பத்து வருதா? சரி, அப்போ அதே தொடர்பு தான் இதுக்கு. அப்போ இருபதையும் ஆறையும் கூட்டுங்க, இருபத்தி ஆறு. இருபத்தி ஆறு ஒரு ஏழு நமக்கு என்ன வரும்? முப்பத்தி மூணு வருமா? அந்த முப்பத்தி மூணை நம்ம என்ன பண்ணணும்? மூணால் வகுக்கிறோம். மூணால் வகுத்தா நமக்கு என்ன வரும்? பதினொன்று வரும். அப்போ ஆப்ஷன் ஒன்றில் இருக்கிற பதினொன்று தான் இது கரெக்ட் ஆன்சர்.
அடுத்த கணக்கு பாருங்க. இந்த மாதிரி பிக்சர் கொடுத்து இதில் என்ன நம்பர் கேட்டிருக்காங்க, இந்த மேலே இந்த இந்த இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் இந்த நம்பருக்கு என்ன தொடர்பு இருக்கோ, இந்த நம்பர்ஸ்குள்ளே என்ன தொடர்பு இருக்கோ அதான் இதுக்கும் இருக்கும். அப்போ இந்த நம்பர்ஸ் என்ன பண்ணுனா இந்த நாற்பத்தாறு வருது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இந்த இடத்துல விடுபட்ட என்ன தான் கேட்டிருக்காங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏழையும் நம்ம என்ன பண்ணுறோம், எட்டையும் பெருக்கிறோம். சரியா? ஏழையும் எட்டையும் பெருக்கிறோம், நமக்கு என்ன வரும்? செவன் இன்ட்டு எயிட் வந்து என்ன வரும், நமக்கு ஃபிஃப்டி சிக்ஸ்னு வரும். இப்போ கொடுத்துருக்கிற ஏழையும் எட்டையும் பெருக்கிறோம். பெருக்குனா நமக்கு என்ன வரும், ஐம்பத்தாறுன்னு வரும். சரியா? அடுத்து ரெண்டையும் அஞ்சையும் பெருக்கணும். ரெண்டையும் அஞ்சையும் பெருக்கணும், நமக்கு என்ன வருது, பத்து அப்படின்னு வருது. சரியா? அப்போது இந்த ஐம்பத்தாறுலேருந்து பத்தை கழிச்சிருங்க, நமக்கு நாற்பத்தாறு வருது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கீழே உள்ள ரெண்டு நம்பரையும் பெருக்கி இந்த மேலே உள்ள ரெண்டு நம்பரையும் பெருக்கி கீழே உள்ள பெருக்கல்ல வந்த நம்பரை, அதாவது ரெண்டையும் பெருக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந் அந்த ஆன்சர்லேருந்து இது ரெண்டையும் பெருக்கு வந்த ஆன்சரை கழிக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி இது இருக்கான்னு பார்ப்போம். ஐந்தையும் நாலையும் பெருக்குங்க. ஐந்தையும் நாலையும் பெருக்குனா நமக்கு என்ன வரும், இருபது அப்படின்னு வரும். சரியா? அப்போ ஆறையும் ஆறையும் நம்ம பெருக்குங்க. பெருக்குனா நமக்கு என்ன வரும், முப்பத்தி ஆறுன்னு வரும். சரியா? அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், இருபதுலேருந்து முப்பத்தாறை கழிக்கிறோம். இதை கழிக்கிறோம். சரியா? அப்போ கழிக்கிறப்ப நமக்கு என்ன வரும், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிச்சிட்டு பெரிய நம்பருக்குள்ள அடையாளத்தை போடணும் இல்லையா, அது இந்த குறியீடை போடணும். இப்போ இருபதுலேருந்து முப்பத்தாறுலேருந்து நமக்கு இருபது போச்சுன்னா நமக்கு என்ன வரும், பதினாறுன்னு தெரியும். என்ன பதினாறு, மைனஸ் பதினாறு. ஏன்னா இதுக்குள்ள நம்ம குறியீடு வந்து மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பதினாறு, அதான் இங்கே வந்திருக்கு. அதே மாதிரி இந்த கண இந்த இதை பார்க்கலாம். நாலையும் நம்ம ஆறையும் பெருக்கினா நமக்கு என்ன வரும், இருபத்தி நாலுன்னு வரும். சரியா? அடுத்து மூணையும் எட்டையும் பெருக்குங்க. மூணையும் எட்டையும் பெருக்கினா நமக்கு என்ன வரும், இருபத்தி நாலு அப்படின்னு வரும். இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு நம்ம மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன வரும், பூஜ்ஜியம் கிடைக்குமா? அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன, ஆப்ஷன் டூவில் உள்ள பூஜ்ஜியம் தான் இது கரெக்ட் ஆன்சர். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குமாரி டியூஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.